சென்னையில் ஏ கிரேட் ரவுடியான ராபர்ட் என்பவரை ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பல் வீடு புகுந்து வெட்டி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
லோகுன்றவன் மூட்டை மூட்டைன்றவன் பேர் தான் லோகு, அந்த பேர் உள்ளவனான் எவரோ சங்கர் பாயான், எனக்கு தெரியாது இவங்க பேரெல்லாம்.
இவர் மீது பதினாறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இறந்த ராபர்ட்டின் கூட்டாளியான கோகுல் என்பவரை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முன்விரோதம் காரணமாக அயனாவரம் லோகு என்பவர் கொலை செய்த நிலையில் இருவருக்கும் இடையே இதுகுறித்து தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது.
குள்ளே வந்துட்டானுங்க ஒரு அஞ்சாறு பேர் வந்து அந்த பக்கத்து தெருவில் சஞ்சய் நானும் அவங்க வீட்டாண்டியே போட்டு வெட்டிட்டானுங்க சார் என் புள்ளைய.
இதனிடையே ராபர்ட் திருநங்கை சஞ்சனா என்பவருடன் தனியாக வாழ்ந்து வந்த நிலையில் அவர் கொலை செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது.
என்ன நடவடிக்கை எடுத்து என்ன ஆக போகுது? போன உயிர் திரும்ப வரப்போகுது சொல்லுங்க. எதனா பண்ணின்னு இருக்கிறப்ப கூட பண்ணியிருந்தா பரவாயில்ல, எதுவுமே வானான்னு திருத்தி ஒழுங்கா அடுக்கி வச்சுருந்தோம். இந்த நேரத்தில் இந்த மாரி பண்ணிட்டாங்க. அவங்க வீட்லலாம் போன உயாதா? நாங்கள் வயிறு எரிஞ்சுன்னு உக்கார்ற மாரி அவங்க வீட்டில் வயிறு எரிஞ்சு உக்கார மாட்டாங்களா?
முதற்கட்ட விசாரணையில் இதே கும்பல் அயனாவரம் பச்சைக்கல் வீராசாமி பகுதியில் உள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் ரேவதி என்ற பெண்ணை வெட்டிவிட்டு அதன் பின்னர் அண்ணா நகரில் ராபர்ட்டை கொலை செய்து இருப்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொலையாளியை பிடிக்க நான்கு தனிப்படைகள் அமைத்து தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர்.
போலீஸும் ஆம்புலன்ஸும் சரியான நேரத்துக்கு வந்திருந்தா அவன் வாக்குமூலம் கொடுத்துருப்பான், யாரு எப்படி ஏதான்னு கொடுத்துருப்பான்.
ராசிபுரத்தில் அரசு பள்ளி மாணவன் மரணமடைந்த விவகாரத்தில் அவரது குடும்பத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை அரசிடம் முன்வைத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் உள்ள அரசு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு மாணவன் உயிரிழந்த நிலையில் ஆசிரியர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட மாணவரின் பெற்றோர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். மேலும் இழப்பீடு தொகை, அரசு வேலை, வீட்டுமனை பட்டா உள்ளிட்டவையும் வழங்க வேண்டும் என்று அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளனர்.
எங்க பையன் காலையில ஸ்கூலு நல்லாவே போனான். பதினோரு மணிக்கு பாத்ரூம் போயிருக்கிறான். பையனை ஒரு பையன் பிடிச்சி அடிச்சு குறவுல கை வச்சு நசுக்கி நெஞ்சிலே அடிச்சு சாவடிச்சிருக்கிறான். சார் டீச்சர் எல்லாம் கவனிக்கவே இல்லை. பசங்க ஓடி போய் பாத்ரூம் வந்து சொல்லியிருக்காங்க. முக்கால் மணி நேரம் ஸ்கூல்ல போட்டு வச்சிருந்துருக்குறாங்க. எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா ஏதோ ஒரு அந்த எங்க ஏதோ ஒரு பக்கம் தூக்கிட்டு போய் நாங்க காப்பாத்தி இருந்திருப்போம். எதுவுமே செய்யாம இருந்திருக்காங்க. அந்த பையனை அடிபட்டதே அவங்க மறைச்சிட்டாங்க. நாங்க ஸ்கூல்ல போய் இருந்து போனதுக்கு போலீஸ்காரங்களை வச்சு எங்களை நாய் துரத்துற மாரி வெளியே துரத்துனாங்க. என் பையனுக்கு நீதி வேணும். அது வரைக்கும் நாங்க வாங்க மாட்டோம். நீங்க சரியான ஸ்டெப் எடுக்கலைன்னா நாங்க எல்லாருமே சீமனை ஊத்தி பொருத்திக்குவோம் கலெக்டர் ஆபீஸ் முன்னாடியே. ஆமா, சும்மா நாங்க விட மாட்டோம்.
அப்படின்னா இது வந்து மெத்தன போக்குல தான் இந்த நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் வந்து செயல்பட்டு இருக்கு. இது வரைக்கும் அவங்க வந்து எதுவுமே, நேற்று வந்து ஆட்சியர் வந்தாங்க, அமைச்சர் வந்தாங்க, எஸ்பி அவர்களும் எல்லாருமே வந்துட்டு போயிருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. கேட்டால் நாங்கள் கேட்டால் வந்து அந்த சக மாணவனை வந்து கைது பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்ற மட்டும் தான் சொல்றாங்க. மீதி வந்து அவங்களுடைய பெற்றோர்கள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீதி வழங்கணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.